ஆ ஆமாம் சார், அது நேற்றுக்கே நான் அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு தான் வந்தேன். நீ இப்போ கிளம்பக்கூடிய நேரம் தான், வந்துடுறேன். ஒரு 10 நிமிஷம் பார்த்துக்கோங்க. ஆமாம் சார், நான் ஏற்கனவே தினேஷ் கிட்ட வந்து அதை இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். இது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நான் என்ன ஒரு 10 மினிட்ஸில் வந்துடுறேன் சார். ஆ okay sir. ஆ okay sir.
யாருங்க ஃபோனெல்லாம் பண்ணியிருக்கு?
ஆஃபீஸில் இருந்தா சின்ன பொண்ணு ஃபோன் பண்ணாவ. நேற்றுக்கு ஒரு ஃபைல் ஒன்று வச்சுட்டு வந்தேன், அதை காணலன்னு தேடியாங்களாம். தினேஷ்ட கொடுத்துட்டு தான் வந்தேன். சரி போய் பார்த்துக்கிட்டு.
ஆ, ஆஃபீஸில் நடக்கிற விஷயங்களை மட்டும் நல்ல வக்கனையாக பொறுமையாக கேளுங்க. வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயத்த அப்படியே காத்தோட விட்டுருங்க. நான் காத்தோட
என்ன சின்ன பொண்ணு, என்ன சொல்லியா?
இங்கே வாங்கலாம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லு, இங்கே தானே இருக்கேன், காது கேட்க தான் செய்யும். என்னன்னு சொல்லு, எனக்கு வேற கிளம்ப வேண்டிய நேரம் ஆயிட்டு. சொல்லு.
ஒரு நிமிஷம் இங்கே எழும்பி வாங்குங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லி அப்போ இங்கே வா இங்கே வான்னு சொல்றியா? கிட்ட வாங்க சொல்லி.
என்ன சொல்லு.
எங்க உங்க அம்மா எங்கே போயிருக்கு தெரியுமா? ம்,
எங்க போயிருக்கியாவ? பிள்ளைய கொண்டுட போனாவ.
பிள்ளைய கொண்டு விட போனாவ. பிள்ளைக்கு வேனு 7:45க்கு தான் வரோம். மணியை பாருங்க, மணி 9 ஆக போகுது. இன்னும் உங்க அம்மையை காணல. ம்,
ஏன் இப்ப அதை ஏன் பெரிய குற்றமா சொல்லியா? போற வர இடத்துல வெளியே எப்பவாவது போகும்போது 4 பேர்கிட்ட பேசுவவ, பேசிட்டு எடுத்துட்டு வரட்டு, அதுல உனக்கு என்ன?
ஆ, இது நல்ல நியாயமா இருக்கே. போற வார இடத்துல உங்க அம்மா கிட்ட 4 பேர் பேசுவாவ, உங்க அம்மா நின்று பேசலாம். ஆனா நான் எங்கேயுமே போகக்கூடாது, அப்படித்தானே?
இப்ப என்ன சின்ன பொண்ணு, உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப நான் என்ன செய்யணும்? ஆ, அதையும் நீயே சொல்லிரு.
நான் வீட்டில் இல்லைனா மட்டும் உங்க அம்மா உங்ககிட்ட ஏத்தி விடியாவே இல்லையா? இப்போ உங்க அம்மா வீட்டில் இல்லையே, இதுக்கு நான் என்ன பண்ணுது?
ஏம்மா நீ ஒண்ணுமே பண்ணாண்டாமா, என்ன மட்டும் நிம்மதியா இருக்க விடு, அது எனக்கு போதும். சும்மா அதை சொல்லி தந்துட்டு இதை சொல்லி தந்துட்டு சும்மா இந்த வீட்டை சண்டை போட்டுட்டா இருக்கணும் முடியா நீ?
ச்சே, நீங்க எல்லாம் ஒரு மனுஷன் நினைச்சிட்டு உங்ககிட்ட சொன்னேன் பாருங்க. என் புத்திய நானே செருப்பால் அடிக்கணும். பொறுமையா பேசுவான்னு பார்த்தா தெரிஞ்சிட்டு இருக்கியாவ.
ஆமா, நான் தான் தெரிஞ்சிட்டு இருக்கேன். இவ ரொம்ப பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கியா. வாயை மூடிக்கிட்டு சின்ன பொண்ணு, தேவையில்லாம அதை இதையும் சொல்லி தந்துக்கிட்டு காலையிலே எனக்கு டென்ஷன் கிளப்பி விட்டுறாத. சும்மா எதுக்கு எடுத்தாலும் உங்க அம்மா அதை பண்ணிட்டாவ இதை பண்ணிட்டாவன்னு சொல்லியதே இவளுக்கு ஒரு வேலையா போச்சு. எத்தனை நாள் தான் நானும் பொறுமையா போறதுமா?
அப்ப நான் ஒரு விஷயம் சொன்னா நீங்க அதை காது கொடுத்து கேட்கவும் மாட்டியே. உங்க அம்மா மட்டும் என்ன சொல்லியிருந்தாலும் நின்று கேளுங்க.
ரெண்டு பேரும் எவ்வளவு திறம் இருக்கோ அது வரையும் சண்டை போடுங்க, என்ன மட்டும் விட்டுருங்க. ச்சே.
என்ன வீடு அமைதியா இருக்கு? காலையிலே என்னை கிளம்பிட்டாளோ?
ஆமா, என்ன சொன்னாலும் இப்படியே இருங்க. ஆ, இப்படியே இருங்கன்னா நான் இனி பாத்துக்கலாம்.
ஆமா, நீ நல்லா பாத்துக்கிட்டு இரு. என்ன நிம்மதியா இருக்க விடு சின்ன பொண்ணு. சும்மா காலையில அதையும் இதையும் சொல்லி சண்டைக்கு வராத.
ஓஹோ, மகாராணி வீட்டில் தான் இருக்கிறியா? நான் இல்லாத நேரம் என் மோனுக்கிட்ட இல்லாததையும் பொல்லாத்ததையுமா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கியா? பேசு பேசு.
இங்க பாருங்க, நீ உள்ள போய் டோர மூடிட்டா வரமாட்டேன்னு நினைச்சீங்களோ?
நீ சும்மா இரு சின்ன பொண்ணு.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். இவ்வளோ திமிரு இருக்கு இல்லையா, பாத்துக்கலாம். ஐயோ, இது எப்ப வந்துச்சுன்னு தெரியலையே.
என்னண்ணா? என்ன நீ?
என்ன என்ன இல்லை என்ன என்ன?
நான் இல்லாத நேரம் என் மோனுக்கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் ஏத்தி விட்டுறியோ?
உங்க புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது. நான் எதுக்கு என் மாப்பிள்ளைகிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லணும்? ஆ, நீங்க தான் நான் இல்லைன்னா உங்க மகன்கிட்ட எல்லாமே பத்த வைப்பிய. நான் அப்படி கிடையாது. எதுனாலும் மூஞ்சிக்கு நேராக சொல்லுவேன்.
யாரு நீ? நீ மூஞ்சிக்கு நேரா சொல்லக்கூடிய ஆளு. இப்பதான் கேட்டனே.
ஓ, எல்லாம் கேட்டீங்களோ? உங்களுக்கு தான் ஒட்டு கேட்கறது கை வந்த கலையாச்சே.
பேசாத, ஓவரா பேசாத, பாத்துக்க வாயை மூடிக்கிட்டு போயிரு. ஏதோ என்ன எல்லாம் சொல்லி கொடுத்து என் பையனை என்ன பிரிச்சலான்னு பாக்குறியோ?
ஆமா, இவிய ரொம்ப ஒற்றுமை கம்மு போட்டு ஒட்டி வச்சிருக்கு. நான் பிரிச்ச பாக்கேன். வாங்கம்மா வேலையை பார்த்துக்கிட்டு.
போன அப்புறம் உனக்கு ஏதாவது வேலை இருக்குன்னா போய் பாரு. கோழை சொல்லி.
நான் கோழி சொல்லியா? கோழி சொல்லுன்னு யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும்.
சின்ன பொண்ணு நீ இங்க வாணி.
வாரேன். நம்ம எதுவும் கம்ப்ளைண்ட் சொன்னா காது கொடுத்து கேட்கறது கிடையாது. ஏழை ஏதாவது செய்யணும்னா சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு.
திமிரு பிடிச்சவா எப்படி திட்டிட்டு போறா? என் முன்ன வச்சே என் பிள்ளைய அப்படி திட்டியா? இதெல்லாம் எப்படி ஒரு குடும்பத்துக்கு செட் ஆகும்? ச்சே, சொன்னா நம்ம பாவக்காரி, பழிக்காரி, என்னத்துக்கு சொல்லிக்கிட்டு. இவளை பார்த்தாலே எனக்கு அவ்வளவு ஆத்திரம் ஆத்திரமா வருது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.